Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி kovakkai fry recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த வறுவல் வந்து சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பூண்டு வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூடவே இரநூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து முதல்ல நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே கொத்தமல்லி தழை, கருவேப்பிலையில சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலையில மட்டும் சேர்க்குறேன், கொத்தமல்லி தழை இல்லை. ரெண்டு சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதையும் கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா காய் கூட ஒன்றா நல்லா கலந்து வந்துடும். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம வறுவல், kovakkai varuval வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.